ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் இன்னைக்கான இட்லி கடை திரைப்படத்தோட அட்வான்ஸ் புக்கிங் வசூல் வந்து பார்த்தீங்கன்னா உயர்ந்திருக்குது. அதாவது பதினான்காவது நாளான இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழகம் மற்றும் கர்நாடகாவில் இந்த நேரம் முடிவுபடி இட்லி கடை திரைப்படம் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதான் டேட்டா வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பதிமூணு நாள் முடிவில் தமிழகம் மற்றும் உலகம் முழுவதும் இட்லி கடை திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றக்கான வீடியோ நம்மளோட இன்னொரு சேனலில் போட்டிருக்கிறோம். பார்க்கல அப்படின்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, முதலாவதாக கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா பதினான்காவது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் இந்த நேரம் முடிவுபடி நாற்பத்தி ஒரு ஷோ போகிறது உறுதியாக இருக்குது. தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு டிக்கெட் வந்து விற்பனையாக இருக்குது. இதன் மூலம் ஒரு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரம் வரை கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் நானூற்றி அறுபது ஷோ போடுறது உறுதியாக இருக்குது. பத்தொன்பதாயிரத்து ஐம்பத்தி ஒன்பது டிக்கெட் வந்து விற்பனையாக இருக்குது. இதன் மூலம் இருபத்தி ஐந்து லட்சத்து ஆறாயிரம் வரை கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இது ஒரு நல்ல வசூல் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். அதாவது பதினான்காவது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் கர்நாடகாவில் இதுவரையும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரம் வரையும், தமிழகத்தில் இருபத்தி ஐந்து லட்சத்து ஆறாயிரம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ அடுத்தடுத்து எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.